வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ வந்து யூனிஃபார்ம் டைமாக இருக்கிறனால யூனிஃபார்ம் எல்லாருமே தைச்சிட்டு இருப்பீங்க. யூனிஃபார்மில் வந்து இப்போ பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா நாடா கட்ட முடியல அப்படின்றவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து எலாஸ்டிக் வைப்போம். சில பேர் வந்து ஸ்கர்ட்டில் எலாஸ்டிக் வைக்க சொல்லுவாங்க. அப்போ எலாஸ்டிக் வைக்க வேண்டியதெல்லாம் வந்து நம்ம எந்த அளவு வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களோட அந்த அளவு கரெக்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அதை வந்து எப்படின்னா நம்ம இடுப்பளவு வந்து கரெக்டாக எங்கே இடுப்புக்கிட்ட வந்து போடுறாங்களோ, பேண்ட் வந்து எங்கே இடுப்பு கரெக்டாக வைக்கிறாங்க போடுறாங்கன்றதை பார்த்துக்கணும். அந்த இடத்துல நம்ம இடுப்பளவு எடுக்கணும். இந்த இடுப்பளவு எடுத்துட்டு அப்படியே நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ இடுப்பு அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் என் கையில் இருக்கிற இந்த பேண்ட்டுக்கு வந்து 30 இன்ச்சு. இந்த 30 இன்ச்சுக்கு வந்து நம்ம இப்போ 30 இன்ச்சு எடுத்துருக்கோம்னா எலாஸ்டிக் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா 6 இன்ச்சு நம்ம குறைச்சிட்டேன். ஓகேவா? எப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னா 10 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு குறைச்சிக்கலாம், 20 இன்ச்சு வரும்போது 4 இன்ச்சு குறைச்சிக்கலாம், 30 இன்ச்சு வரும்போது 6 இன்ச்சு குறைச்சிடலாம், 24 இன்ச்சு வைக்கிறோம். வைக்கும்பொழுது இந்த எலாஸ்டிக்கோட தன்மை வந்து அப்படியே கரெக்டாக நம்ம தைச்சு அவங்களுக்கு அந்த இழுத்து பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப போட்டு கல்லு மாதிரி ரொம்ப கம்மி பண்ணிட்டோம்னா இறுக்கிறோம், ரொம்ப லூஸ் வச்சுட்டா லொடலன்னு இருக்கும். அப்போ இந்த அளவு கணக்கு.